மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம், ஏழாவது வசனம். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். ஆம், நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, தேவ நீதியின் மேலே தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கவும் அதன் மேல் பிரியமாய் இருக்கவும் செய்கிற தேவ பிள்ளைகள் தேவ நீதியின் மேலே பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்குள் இருக்கிறதான தேவ நீதி, அந்த நீதியை நம் ஆண்டவர் பட்ட பகலை போல அவர் விளங்க பண்ணுகிற, நமக்குள்ளிருந்து வெளிப்பட பண்ணுகிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார், இருக்கிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நம்முடைய ஆண்டவர் நீதியின் மேல் பிரியமாயிருக்கிறார். அதே வண்ணமாக அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளும் நீதி நியாயத்தின் மேலே பிரியமுள்ளவர்களாய், தாகமுள்ளவர்களாய், எண்ணமுள்ளவர்களாய், சிந்தி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்கிறதிலே நம் ஆண்டவர் சிந்தியாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட நீதியை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வேதாகமத்திலே ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அநேகர் தேவ நீதியை அவர்கள் விரும்பாமல் சுய நீதியை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். சுயநீதி சுயநீதியை விரும்புகிறவர்கள் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருப்பார்கள். இரண்டு பேர் ஜெபிக்க சென்றார்கள். அதிலே ஒருவன் பரிசேயன் பரிசேயன் அவன் ஜெபிக்கிறான் பாருங்கள், நான் வாரத்துக்கு இரண்டு முறை உபவாசம் இருக்கிறேன், நான் என்னுடைய சம்பாத்தியத்தில் எல்லாம் தசம பாகம் கொடுக்கிறேன், நான் இவனைப் போல பாவம் செய்வதில்லை என்று சொல்லி தன்னுடைய சுயநீதி அங்கே ஜெபிக்க சென்றவன் தன்னுடைய சுயநீதியை அங்கே வெளிப்படுத்துகிறான். சுயமாய் பேசுகிறவன் தன்னுடைய சுய மகிமையை வெளிப்படுத்துகிறான். தேவ மகிமையை விளங்க பண்ணுகிறவன் அவன் உண்மை உள்ளவனாயிருக்கிறான் என்று யோவான் ஏழாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, சுய நீதியை பின்பற்றுகிறவர்களாய், சுய மகிமையை விரும்புகிறவர்களாய், சுய ஞானத்தில் நடக்கிறவர்களாய், சுய சிந்தை உடையவர்களாய் காணப்படாதபடிக்கு தேவ நீதியின் மேலே தாகமுள்ளவர்களாய் இருங்கள். தேவ நீதியின் மேலே வாஞ்சை உள்ளவர்களாய் இருங்கள். உங்களுக்குள்ளே, உங்க இருதயத்துக்குள்ளே தேவனுடைய வார்த்தைகள் ஆழ பதிந்திருக்கட்டும். அதை கண்ணின் மணி போல உங்க இருதயத்திலே காத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளிருந்து தேவ நீதி வெளிப்படும். உங்கள் நீதியை பட்ட பகலை போல ஆண்டவர் விளங்க பண்ணுவார், உங்களிலிருந்து வெளிப்பட பண்ணுவார். நீங்கள் உங்களை குறித்து சொல்ல வேண்டியதில்லை, மனிதர் உங்களை குறித்து சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் நீதியை பார்க்கிற, உங்கள் நீதியிலே பிரியப்படுகிற ஆண்டவர் உங்களை குறித்து இங்கே சாட்சி சொல்லுவார். பிரியமுள்ள தானியேலே என்று தானியேலை குறித்து சாட்சி சொன்னவர், யோபுவை குறித்து சாட்சி சொன்னவர், யோபுவிடத்திலே காணப்பட்ட நீதியிலே பிரியப்பட்டவர், தானியேலிடத்திலே காணப்பட்ட நீதியிலே பிரியப்பட்டவர், ஆபிரகாமிடத்திலே காணப்பட்ட நீதியின் மேல் பிரியம் பிரியமாயிருந்தவர். உங்களையும் நீதிமானாய் பார்க்க விரும்புகிறார். உங்களுக்குள் இருக்கிற நீதி பட்ட பகலை போல வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். தேவநீதியின் மேல் வாஞ்சியாயிருங்கள், தேவநீதியின் மேல் விருப்பமாயிருங்கள், தேவநீதி மேல தாகமாயிருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் மூலமாக பலத்த கிரியைகளை செய்வார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் சுயநீதி விரும்புகிறவர்களாய் சுயமகிமையை தேடுகிறவர்களாய் நாங்கள் காணப்படாதபடிக்கு தேவநீதியின் மேலே தாகமுள்ளவர்களாய், தேவநீதியின் மேலே நாட்டமுள்ளவர்களாய், தேவநீதியின் மேலே பசி தாகமுள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட, இந்த நீதி நிமித்தமாக துன்பம் அனுபவிக்க வேண்டி வந்தாலும் ஒருபோது நாங்கள் உம்மை மறுதலிக்காதவர்களாய், ஆண்டவரே உம்மை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்காதவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டுமே. கிருபை செய்யுங்கப்பா. எந்த நிலையில நாங்கள் மனநம்மியமாயிருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. வாழ்விலும் தாழ்விலும் வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் ஆண்டவரே சோத்திரப்பா, எங்களை பயிற்றுவித்தருளும் அப்பா. ஆண்டவரே சோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் அனைத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறீரப்பா. நீ செய்ய நினைத்து தடைப்படாது என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களை குறித்தும் நீ நினைத்திருக்கிற காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேற ஆண்டவரே கிருபை செய்வீராக. உம்முடைய கருத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.